ஹாய், நான் மேகலா. இது எங்கள் வீட்டில் உள்ள கொடி ரோஸு. கொடி ரோஸை வந்து கட் பண்ணி விட விட தான் நம்மளுக்கு செடி தழுத்து பூ வரும். இந்த பழைய பூவை நம்ம கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல மஞ்சள் பொடி வைக்கணும். முதல்ல கட் பண்ணிடலாம். கட் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணாமல் கொஞ்சம் கிராஸில் கட் பண்ணால் சீக்கிரமாகவே தழுத்து வரும். இந்த மாதிரி கிராஸில் கட் பண்ணணும். இந்த கட் பண்ணி வச்ச இடத்துல மஞ்சள் பொடி வச்சோன்னா அந்த புண்ணுக்கு ஆறி அதில் இருந்து ரெண்டு க கிளைகள் வரும். கொடி ரோஸை இந்த மாதிரி ஒரு கம்பில் சுற்றி விட்டோன்னா அது மேலே வரைக்கும் நல்லா தழுத்து வரும். இந்த கொடி ரோஸை வந்து நம்ம தான் இந்த கயிறில் இது பண்ணணுமே தவிர அதுவாக மற்ற இந்த வெத்தலை கொடி மாதிரியெல்லாம் தன்னால் மேலே ஏறாது. நம்ம தான் ஒரு கயிறை வச்சு கட்டி விடணும். இது ரெட் கலர் கொடி ரோஸு. இந்தா இதில் பூ பூத்துச்சு. கொடியை நான் கட் பண்ணி விட்டேன். அதில் தழுத்து மொட்டு விட்டுருக்கு. Thank you.